வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கன்னிகள் ஏழு பேர் கதையின் ஒன்பதாவது கதை பகுதி இன்று பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். எண்கள் கல்வியோடு சேர்ந்ததுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ள முயலும் போது கூடவே ஞானமும் நமக்குள் மெல்ல விரிவடையும். கல்வி வேறு, ஞானம் வேறா? இரண்டும் ஒன்றுதானே என்று சிலர் நினைக்கக்கூடும். கல்வி என்பது ஒரு மனிதன் தனக்கான மொழிகளை பின் தன்னை சுற்றியுள்ள விஷயங்களை விளக்கிக் கொள்ளும் ஒரு முயற்சி. அறிவியல் என்பது பௌதிகம் என்றால் என்ன என்று கூறுகிறது. வரலாறு கடந்த காலத்தை எடுத்து காட்டுகிறது. பூலோகமோ நிலம், கடல், ஆறு, மலை பற்றி எல்லாம் உள்ளதை உள்ளபடி சொல்கிறது. இவையெல்லாம் இந்த உலகில் நாம் பிறக்கும் முன்பே இருந்தது, நமக்கு பிறகும் இருக்கும். நடுவில் புகுந்து நாம் இவற்றை தெரிந்து கொள்கிறோம். தெரிந்து கொள்வதை தான் கல்வி என்கிறோம். இதனால் சமுதாயத்தில் ஓரளவு குழப்பமின்றி நடமாட முடிகிறது. பணியாற்றி பணம் சம்பாதிக்க முடிகிறது. சுருக்கமாக சொல்வதானால் கல்வி என்பது கண்ணுக்கு தெரிந்த, கருத்துக்கு புலப்படுகிற, வாழும் வாழ்க்கைக்கு உதவி செய்வதற்காக உள்ள உலகின் பலதரப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கியது. இந்த விஷயங்கள் உயர்நிலைப் பள்ளியில் ஒரு அளவிலும், கல்லூரியில் அதற்கு மேற்பட்ட அளவிலும், பல்கலைக்கழகத்தில் அதற்கும் மேலும் என்று விரிவாகிக் கொண்டே போகிறது. இந்த கல்வி மனிதன் தான் வாழும் உலகை பற்றிய பட்டறிவுக்குத்தான் துணை செய்யும். இதில் ஞானம் என்பது முற்றிலும் வேறுபட்டது. ஞான சிந்தனை என்பது கல்வியையே கேள்விகள் கேட்கும். குறிப்பாக அது இந்த உலகை, அதை தொடர்ந்து உலகில் வாழும் உயிர்களை பார்க்கும் விதமே வேறு. ஐந்து மூன்றும் எட்டு என்பது கல்வி கணக்கு. ஐந்து எங்கிருந்து வந்தது? மூன்று எங்கிருந்து வந்தது? அது எப்படி வந்தது? அதை ஏன் கூட்ட வேண்டும்? இதனால் ஆவது என்ன? இப்படி அகத்துக்குள் பிளந்து பிளந்து பார்த்து தனக்குத்தானே கேள்விகள் எழுப்பி சிந்தித்து பார்ப்பது ஞானம். இரு துளி விந்து கலப்பில் உருவானவர்கள்தான் நாம் என்பது விஞ்ஞானம் கூறும் உண்மை. அதை கடந்து அந்த விந்து துளிக்குள் நாம் எப்படி புதைந்து கிடந்தோம், பின் காலத்தால் எப்படி வளர்ச்சி கண்டு உடல் உறுப்புகளை பெற்றோம், அதற்கு பின் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நாம் அன்னை மடிவிட்டு வெளிவர எது காரணம் என்று நுட்பமாக ஆராய்ந்து கொண்டே போவதுதான் ஞானம். இப்பொழுது ஓரளவு விளங்கியிருக்கும் கல்விக்கும் ஞானத்துக்கும் உள்ள மெல்லிய வேற்றுமை. கல்வி ஒரு வகையில் ஏட்டு சுரைக்காய், இன்னொரு வகையில் எந்திர செயல்பாடு. ஞானம் அப்படியல்ல. அது அனுபவம், உணர்ச்சி, வலி, இன்பம், துன்பம் என்று பல நிலைகளில் முட்டி மோதிக் கொள்வதில் உருவாவது. சரி, இப்போது எண்களிடம் வருவோம். எண்கள் இல்லாவிட்டால் இயக்கமே இல்லை என்று தெளிவாக புரிந்து கொண்டோம் அல்லவா? எண்கள் இல்லாவிட்டால் யாரும் எங்கும் நியாயமாகவும் நடந்து கொள்ள முடியாது என்றும் புலனானதல்லவா? எழுத்தை விடவும் எண்ணுக்கு இருக்கும் சக்தியும் விளங்கியதல்லவா? எழுத படிக்க தெரியாதவன் கூட விரல் விட்டு ஒன்று இரண்டு என்று ஒன்பது வரை அறிந்தவனாக இருப்பதையும் பார்த்திருக்கிறோம் அல்லவா? இதிலிருந்து எண்ணே உலகின் சர்வ வல்லமை உள்ள இயக்க சக்தி என்பது புலனாகின்றது. நமக்கும் கூட தாய் தந்தையர்கள் பெயர் வைக்கும் முன் மறைமுகமாக ஒரு எண் தொடர்பு இருப்பதும் ஒரு தவிர்க்க முடியாத உண்மைதானே.
ஒரு ஆச்சரியம் பாருங்கள். சராசரியாக நமது உடலில் இருபது சதம் உடம்பில் ரத்தம் தான் உள்ளது. அதாவது கிட்டத்தட்ட இருபது லிட்டர் ரத்தம். இது துளி கூட சிந்தி சிதறாதபடி ஒரு தார் சாலையில் காரானது படு வேகமாக ஓடுவது போல நமது உடலில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், நமது உடலில் ஒன்பது துவாரங்கள் இருக்கின்றன. அதன் வழியாக எதுவும் வெளியேறுவதில்லை. முற்றிலுமாக மூடி தைத்தது போல் இருக்கும் இந்த உடம்பில் அதன் மூலமும் உணவானது உள்புகுவதும் மலமானது வெளியேறுவதும் நடக்கத்தான் செய்கிறது. நாம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு எண் தொடர்பு. அடுத்து நம் உடலில் கூட ஒன்பது வாசல் என்கிற ஒன்று முதல் ஒன்பது வரையிலான அதே எண்ணுக்குள் அடங்கிய உறுப்பு அமைப்பு. இதை கூட்டி கழித்து பார்க்கும்போது எண்களால் ஆனதே இவ்வுடம்பு என்றும் ஒரு எண்ணம் ஏற்படுகிறதல்லவா? நிறைய இருக்கிறது. ஒன்றே இறை, அதை இரண்டாக்கினால் அது சிவம் சக்தி என்று பொருள் கொள்ளப்படும். இதில் ஒன்று திடசக்தி, இன்னொன்று இயக்க சக்தி. நின்ற இடத்தில் டிரான்ஸ்ஃபார்மர் ஓடும் சக்தியான மின்சாரத்தை பகிர்ந்து தருகிறது. டிரான்ஸ்ஃபார்மர் திடசக்தி என்றால் மின்சாரம் இயக்க சக்தி. இப்படி ஒன்று இரண்டாகி, மொழியில் மூன்றாகி, வேதத்தில் நான்காகி, பஞ்சபூதங்களில் ஐந்தாகி, சுவைகளில் ஆறாகி, மொழியாகிய சப்தத்தில் ஏழாகி, திசைகளில் எட்டாகி, நவகிரகங்களில் ஒன்பதாகி மனித வாழ்க்கை தேவையை எண் வரிசையில் விரிவடைந்து பூர்த்தி செய்வதை பார்க்கிறோம். ஆக ஒன்று முதல் ஒன்பதுக்குள் உள்ளத்தில்தான் எத்தனை விரிவு, எத்தனை விரிவு! உலகின் ஒட்டுமொத்த விஷயமுமே இந்த ஒன்பதுகளின் விரிவுகளுக்குள் அடங்கி விடுவதை பாருங்கள். இதைத்தான் சுருக்கமாக அனைத்துமே பிரணவத்துக்குள் அடக்கம் என்கிறோம். பிரணவம் என்பதை பிரியுங்கள். பிர என்றால் பெரிய என்று பொருள். பிரணவம் அதாவது பெரிய நவம். பெரிய நவம் என்று யாரை சொல்கிறோம்? ஓம் என்கிற பிரணவ வடிவமாக உள்ள விநாயக பெருமானை. பெரிய நவம் இவர். அதாவது இவரே ஒன்று முதல் ஒன்பது வரை சகலத்தையும் உள்ளடக்கியவர். கொஞ்சம் இவர் பற்றியும் சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் சப்த மாதர்களிடம் நெருங்கும் போது ஒரு நல்ல தெளிவு நமக்கெல்லாம் ஏற்படும். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். நாட்டாம வீட்ல இருந்து எல்லாருமே கிளம்பி கிணத்துக்குள்ள இருக்கிற சிலையை எடுக்க போனாங்க இல்லையா? போன இடத்துல என்ன நடந்துச்சுன்றத இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த கிணறு நல்லா பெருசா இருக்குது. ஒரு பெரிய ராட்சசன் ஆணு கொட்டாவி விடுற மாதிரி இருக்கு. அவ்வளோ பெரிய கிணறு அது. எல்லாரும் உள்ள எட்டி பாக்குறாங்க. தண்ணீர் நல்லா தழும்ப தழும்ப இருக்குது. பச்சை கலர்ல இருக்கிற தண்ணியில வெளியில இருந்து பாக்குறவங்களுடைய முகமெல்லாம் தெரியுது. காத்தடிக்கவும் அதனுடைய மேற்பரப்புல அசைவு வேற. உள்ள கெண்டை மீன்கள் எல்லாம் அணி பிரிஞ்சு கபடி விளையாடுற மாதிரி தெரியுது.
நாட்டாம அந்த கிணத்துக்கிட்ட வந்ததும் இதுதான் அந்த கிணறுன்னு சாஸ்திரிகளுக்கு அடையாளம் காட்டுறாரு. மணியக்காரர் மகாலிங்கம்னு ஊர்க்காரங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா அதை பார்த்துட்டு இருக்காங்க. சாஸ்திரிகள் கை கூப்பி வேண்டுதல் பண்ணிட்டு அடுத்து நாட்டாமைய பார்த்து சொல்றாரு. நாட்டாம, உள்ள இறங்கி அம்பாள் விக்கிரகத்தை சுமந்துண்டு வர சொல்லுங்க. நல்ல திடமா மூச்சு கட்ட தெரிஞ்சவங்களா இருக்கணும். அது கல் விக்கிரகம், தனி ஒரு மனுஷனா சுமந்துண்டு வர முடியாது. ஆகையால கயிறு கட்டி தான் மேல இழுக்கணும். முதல்ல சிலை உள்ள இருக்கான்னு பார்த்து ஊர்ஜிதப்படுத்திக்குவோம். அவர் இப்படி சொல்லவும் நாட்டாமையும் கூட்டத்துல கந்தனை தான் தேடுறாரு. ஆனா அவன் அங்க இல்ல. கந்தனுக்கு பதிலா வேங்கையன் அப்படின்றவன் இப்போ கிணத்துக்குள்ள இறங்க தயாராகிறான். வேங்கையா, நீ குதிடா கிணத்துல. அவனும் கைகாலையெல்லாம் வீசிக்கிட்டு கிணத்துக்குள்ள குதிக்க தயாராகிறான். பார்த்து சாமி சொன்னதெல்லாம் மனசுல இருக்குல்லன்னு இவர் கேட்கவும் அவனும் சரின்ற மாதிரி தலையாட்டுறான். அப்ப இறங்கு, நல்லா சாமியை கும்பிட்டுக்கிட்டு இறங்குனதும் அவனும் அதே மாதிரி செய்யறான். அந்த கிணற்றையே கடவுளா நினைச்சு வணங்குனவன் அப்படியே உள்ளார குதிச்சிடறான். எல்லாரும் ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் வரைக்கும் அவன் உள்ள போறது தெரியுது. அதுக்கப்புறமா அவன் உள்ள இருக்கான்றதுக்கு சான்றா அவன் மூச்சு விடுற அந்த பபுள்ஸ் மட்டும் மேல வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் ரொம்ப ஆர்வமா என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. சாதாரணமா உள்ள மூச்சு கட்ட முடியும்னா மூணு நிமிஷம் இருக்கலாம். பயிற்சி எடுத்தவங்க பத்து நிமிஷம் இருக்கலாம். வேங்கையன் எவ்வளோ நேரம் உள்ள இருப்பான் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறப்ப, யாரப்பு இங்க, எதுக்கு இந்த கூட்டம் அப்படின்னு ஒரு வயசானவர் வராரு. அவரை நாட்டாமைக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவரு தான் இந்த கேணிக்கும் அதை சுத்தி இருக்கிற இடத்துக்கும் சொந்தக்காரரான பிச்சைமணி. ஏல பிச்சுமணி, இங்க வாப்பா, நான் தான் உள்ள ஆளை இறக்கிருக்கேன். இந்த கேணியில சாமி சிலை இருக்குதுப்பா. அது சரி, அதை எத்தனை தடவை இறங்கி தேடுவீங்கன்னு கேட்கவும் நாட்டாமைக்கு பகீர்னு இருக்கு. என்னவே சொல்ற? என்ன சொல்றேனா, கொஞ்சம் முந்திதான் ஒருத்தன் வந்து கிணத்துல இறங்கி சாமி சிலையோட மேல வந்தான். நல்லா இரண்டடி உயரத்துக்கு மூணு முகத்தோட அம்சமா இருந்துச்சே அந்த சாமி கூட. இவர் இப்படி சொல்றதுக்கும் கேணிக்குள்ள குதிச்சான் இல்லையா வேங்கையன், அவன் மேல வரவும் சரியா இருக்குது. தண்ணிக்கு மேல வர்றான். கையில நிறைய சோற்று திப்பிகளா தெரியுது. அதெல்லாம் உதறினபடியே உள்ள ஒரு கல்லு இல்ல அப்படின்னு சொல்றான். நாட்டாம முகத்துல ஈ ஆடல. சாஸ்திரிகள் இப்ப பிச்சுமணி சொன்னார் இல்லையா, ரெண்டடி உயரம் மூணு முகம்னு, அதுல குறியா இருக்காரு. நாட்டாமையோ, ஏ கிழடு, அப்படி அந்த சாமி சிலை எடுத்தது யாருன்னு கேக்குறாரு. யாருன்னா நான் என்னத்த சொல்ல, பார்க்க நல்லா திடகாத்திரமா இருந்தான்ப்பா, ஆனா முகத்தை நான் தெளிவா பார்க்கல. போயா கிறுக்கா, உன் கிணத்துல இறங்கி சிலையை எடுத்துட்டு ஒருத்தன் வெளில போயிருக்கான், ஆளை தெரியாதுன்னு சொல்றியே. வயசாயிடுச்சுல்ல, பார்வையில தெளிவு இல்ல, குரலை வச்சு கூடவா கண்டுபிடிக்க முடியல? நான் என்னத்த சொல்ல, விறுவிறுன்னு சிலையோட ஓடியே போயிட்டான். சரி, இத உடனே வந்து என்கிட்ட ஏன் சொல்லல? அட அதுக்குத்தானே நாட்டாம உங்க வீட்டுக்கு போனேன். ஆனா அந்த பக்கமா போனப்ப நீங்க இந்த பக்கமா வந்துட்டீங்க. நாட்டாமைக்கும் முகத்துல ஈசல் பறக்குது. சாஸ்திரிகளுக்கும் ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஊர்க்காரங்க எல்லார் முகத்துலயும் ஏமாற்றம். கிணத்துக்குள்ள சிலை இருப்பது தெரியாது, யாரு முந்திக்கிட்டு எடுத்ததுன்னு நாட்டாம எல்லாரையும் அப்படியே தொலைக்கிற மாதிரி பாக்குறாரு.
அவர் ஏன் அப்படி பாக்குறாருன்னு எல்லாருக்குமே புரியுது. நாட்டாம, எங்களை அப்படி பார்க்காதீங்க. எங்களுக்கெல்லாம் நீங்க இங்க கிளம்பி வரும்போது தான் விஷயமே தெரியும். ஆமா நாட்டாம, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? இந்த விஷயம்னா இந்த கேணிக்குள்ளாரதான் சாமி சிலை இருக்குங்கிறது. அது ஒரு ஏட்டு மூலமா தெரிய வந்துச்சு. போலீஸ்கார ஏட்டையா மூலமாவா? இடிச்சேன்னா ஏட்டு மூலம்னா பண ஏடுன்னு அர்த்தம்னு ஒருத்தன் சொல்றான். அது எப்படி நாட்டாம உங்க கைக்கு கிடைச்சிச்சு? ஆமா, ஒவ்வொரு கேள்வியா கேளு. இந்த சிலைய கிணத்துக்குள்ள இருந்து ஒருத்தன் தூக்கிக்கிட்டு போயிட்டான். அவன் யாருன்னு தெரியல. நீ எப்படி தெரியும், யாரு சொன்னாங்கன்னு கேளு. நான் தெரியாம தான் கேட்டேன். இப்ப இந்த சிலையை எடுத்து என்ன பண்ண போறாங்க? இம்புட்டு நாளா அது கேணிக்குள்ள இருந்த மாதிரி இப்பவும் இருக்கிறதா நினைச்சிட்டு போயிடுவோம். அந்த கூட்டத்துல இருக்கிறவங்கலாம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பேசிக்கிட்டு இருக்காங்க. நாட்டாமைக்கும் ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. சாஸ்திரிகளை பாக்குறாரு. சாமி, புரியுது நாட்டாம. இது என்னடா புதுசா ஒரு சோதனைன்னு தானே நினைக்கிறேள்? ஆமா சாமி, நம்மளையும் ஒருத்தன் முந்திக்கிட்டு இருக்கானே சாமி. கவலைப்படாதீங்க, அந்த வாராகி கைவிட மாட்டா. ஒரு பன்றி ரூபமா வந்து வழியை காட்டினவ தானே அவ. என்னவோ சாமி, நடக்கிற ஒரு விஷயம் கூட நல்லதுக்கா தெரியல. இல்ல, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்கோ. இந்த கிணத்துக்குள்ளர பிராமி இருந்திருக்கிறது ஊர்ஜிதமாயிடுத்து. இதே போல மத்த விக்கிரகங்களையும் நாம தாமதம் இல்லாம தேடுவோம். அங்கேயும் என்ன நடக்குதுன்னு பாப்போம். சாஸ்திரிகள் தட்டி கொடுக்கறாரு. அந்த சப்தமாதா புராணம் எனும் கன்னியர் கதைன்ற ஏட்டுக்கட்டு இந்த நாட்டாமை வீட்டுல தான் இருக்கு. அதை உடனே போய் எடுத்து மத்த சிலைகள் எல்லாத்தையும் வேகமா தேடி எடுக்கணும் அப்படின்ற ஒரு வேகம் நாட்டாமைக்கு வந்துருது. கண்டிப்பா வீட்டுக்கு போயிட்டு அடுத்த அந்த வேலையை தான் அவர் பார்ப்பாரு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. கேணிக்குள்ள இருந்த பிராமி சிலையை யார் எடுத்திருப்பா? அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.